இப்போ நான் சொல்கிற இந்த ஜூஸை பண்ணி குடிச்சிங்கன்னா உச்சந்தலை உள்ளங்கால் வர ஏசியில் மிதந்த மாதிரி அப்படியே சில்லுன்னு இருக்கும். உடம்பு ஃபுல்லாக ஆரோக்கியமாக இருக்கும். பாருங்கள் அந்த டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு பாருங்களேன். ஆஹா, நல்லா இருக்கு, நல்லா தான் இருக்குது. சாப்பிடும்போது ஜீரணமாகும், செரிமான கோளாறை சரி பண்ணும், உடலில் இருக்கிற கெட்ட கொழுப்புகளை வெளியேற்றும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்க உள்ளுறுப்புகள் பலம் கொடுக்கும், கல்லீரலை பாதுகாக்கும்.
iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
வணக்கம் நண்பர்களே, இயற்கையே மருந்து என்ற அழகிய குடும்பத்தில் என்னோடு கூட சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கும் என்னுடைய அனைத்துகளுக்கும் உங்கள் அன்பு சோரனின் நன்றியும் வாழ்த்துதலும். வெயில் காலம் ஆகி போச்சு. அப்பப்பப்பா என்னால் முடியல, பயங்கர வெயில், என்ன பண்ணுறதுனே தெரில. தண்ணியை தேடி ஓடு, தண்ணியை தேடி ஓடுன்றோம், தண்ணியிலே உட்காந்துட்டு இருக்கிறோம், தண்ணியை விட்டு வெளியே வர மாட்டேன்றோம். இல்லைன்னா ஏசி தேடி ஓடு, ஏசி தேடி ஓடுன்றோம். காரில் போனால் ஏசி இல்லாமல் உட்கார முடியறதில்ல. இப்படி வெயில் காலம்னாக்க ரொம்ப ரொம்ப அவசரப்பட வேண்டியதாக இருக்குது. தலையிலேருந்து கால் வரையும் கத கத கதான்னு எரி நெருப்பு மாதிரி எரியுது, என்னால் ஒன்றும் முடியல அப்படின்றீங்களா? உங்களுக்கான ஒரு அற்புதமான தீர்வு தான் இப்போ நான் சொல்கிற இந்த ஜூஸை பண்ணி குடிச்சிங்கன்னா உச்சந்தலை உள்ளங்கால் வர ஏசியில் மிதந்த மாதிரி அப்படி சில்லுன்னு இருக்கும். உடம்பு ஃபுல்லாக ஆரோக்கியமாக இருக்கும். உள்ள இருக்க உறுப்புகள்லாம் அப்படியே சில்லு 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 குளு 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 குளுன்னு இருக்கும். உடல் சும்மா சூப்பராக இருக்கும். உடல் சும்மா அப்படியே அழகாக அப்படியே காற்றுல மிதக்கிற மாதிரி இருக்கும். என்ன சொல்கிறேன்னா அவ்வளோ அருமையாக உடலை பார்த்துக்கணும்னு சொல்கிறேன். இதுக்கு தேவையானது பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி, அதுக்கப்புறம் லெமன், ஒரு ஆஃப் லெமன், சீரகம், இவ்வளோ தான் போட்டுக்கணும். இதை போட்டு தண்ணி ஊற்றி அரைச்சி புழிஞ்சி வடிகட்டி அதை குடிச்சிங்கன்னா போதும். வெயில் காலங்களுக்கு ஏற்ற ஒரு சிறந்த பானம், உலகத்திலே தலைச்சிறந்த பானம்னு சொல்லலாம். இது எல்லார் வீட்லேயும் செஞ்சு குடிச்சிங்கன்னா உடல் அவ்வளோ ஆரோக்கியமாக இருக்கும். அவ்வளோ குளு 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 குளுன்னு இருக்கும். உடலில் உஷ்ணம் ஏறாது. உஷ்ணம் ஏறதுனால ஏற்பட்ட நிறைய பிரச்சனைகள், முகப்பரு வருது, அம்மை வருது, காய்ச்சல் வருது, ஒரு சிலருக்கு உஷ்ணத்தினால சளி பிடிச்சிக்குது, அப்புறமா உடம்பெல்லாம் கப்ப கப்பன்னு எரியுது, அடி வயிறு வலிக்குது, யூரின் போகும்போது சொட்டு சொட்டா போகுது, மோஷன் போக முடியல, அதுக்கப்புறம் உடம்பே ஒத்துழைக்கல, இம்யூனிட்டி பவர் குறைஞ்சி போச்சு, என்னால் ஒன்றும் முடியல அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர பிரச்சனை இருக்குல்ல. கை காலெல்லாம் வலிக்குது, சோர்வாக இருக்குது, அப்படியே வேக்காடு வேகுது, ஒன்றும் முடியல, வேர்வையாக ஊத்துதுன்றீங்களா? அவங்க எல்லாத்துக்கும் இப்போ நான் சொன்ன இந்த கொத்தமல்லி இலை, அதுக்கப்புறம் லெமன் சாறு, அதுக்கப்புறம் சீரகம், இது மூணையும் கட் பண்ணி பச்சையாக மிக்சியில் போட்டு தண்ணி ஊற்றி அரைச்சி புழிஞ்சு வடிகட்டி குடிக்கணும். லெமனை வந்து புழிஞ்சு விட்டுக்கலாம்.
ஆனால் இதோட நான் இன்னும் ஒரு சிலதெல்லாம் சேர்த்துறேன். எதுக்கு அப்படின்னா நான் டேஸ்ட்டாக சாப்பிட்றதுக்காக. ஏன்னா சொல்கிறது பார்த்தீங்கன்னா வெயில் காலங்களில் அஜீரணம் சம்மந்தமான பிரச்சனை இருக்கும். அது சரி பண்ணுறதுக்கு இஞ்சி எடுத்துனுக்கிறேன். தயிர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இது தெரியும், எண்ணற்ற நன்மைகளாக இருக்குதால அதையும் நான் சேர்த்துருக்கேன். வெயில் காலத்துக்கு நாக்கு டேஸ்ட்டாக இருக்கணும், உப்பு சேர்த்திருக்கேன். இப்போ டயாலிசிஸ் பேஷண்ட்லாம் உப்பு எடுக்கக்கூடாது, அதனால் உப்பை தவிர்த்துட்டு மீதி எல்லாமே நீங்கள் எடுத்துக்கலாம். சரி, இதை எப்படி செய்யலான்றதை வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். நேரில் பார்த்தீங்கன்னாக்கா நல்லா கம கமன்னு இருக்கிற நாட்டு கொத்தமல்லி போட்டிருக்கேன். உங்களுக்கு ஹைப்ரிட் கிடைக்குன்னா ஹைப்ரிட் போட்டுக்கலாம். பாருங்கள், ஒரு என் கைப்பிடியில் ஒரு கைப்பிடி போட்டிருக்கேன். அதே மாதிரி சீரகம் பாருங்கள், இந்த சீரகத்தை ஒரு ஆளுக்கு ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் தேவை இருந்தாலும் போட்டுக்கலாம். பாருங்கள், ஒரு ஸ்பூன் போட்டாச்சு. சீரகம் போடுறதுனால தவறு இல்லை, சரிங்களா? உப்பு இதில் சேர்த்தக்கூடாது. உண்மையாக சொல்ல போனாக்க கொத்தமல்லி, சீரகம், அதுக்கப்புறம் லெமனு, ஒரு இஞ்சி ஒரு துண்டு போட்டு தண்ணி ஊற்றி அரைச்சி தான் குடிக்கணும், வேறு எதுவும் சேர்த்தக்கூடாது. இதுதான் வெயில் காலத்துக்கு ஏற்ற ஒரு அருமையான பானம். இது அந்த நாள் ஃபுல்லாக உங்கள் உடம்புல நல்லா ஆரோக்கியமாக குளிர்ச்சியாக வச்சுக்கும். ஆனால் இதோடு சேர்த்து நான் ஒரு ரெண்டு சேர்த்திக்கிறேன், என்னுடைய டேஸ்ட்டுக்காக சேர்த்திக்கலாம், அந்த தவறு இல்லை. இப்போது இஞ்சி பார்த்தீங்கன்னாக்க ஒரே ஒரு துண்டு வெட்டி போட்டுக்கிறேன். இது வந்து நல்லா ஜீரணம் செய்யும். இஞ்சி பார்த்தீங்கன்னாக்கா நல்லா சாப்பிடும்போது ஜீரணமாகும், செரிமான கோளாறை சரி பண்ணும், உடலில் இருக்கிற கெட்ட கொழுப்புகளை வெளியேற்றும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா உள்ளுறுப்புகள் பலம் கொடுக்கும், கல்லீரலை பாதுகாக்கும், ரத்தத்தை தூய்மைப்படுத்தும், எண்ணற்ற வேலைகளை செய்யுது. சீரகம் பார்த்தீங்கன்னாக்கா உடலில் இருக்கிற எல்லா வகையான பிரச்சனையும் சரி பண்ணக்கூடியது. இது ஒரு உடம்பை சீராக்கிறதுனால தான் இது பேர் சீரகம்னு பேர். உடலில் உள்ள சீரற்ற நிலையை, சீரற்ற பிரச்சனைகளை, ஒரு வியாதிகளை சரி பண்ணுறதுனால தான் இது வேறு சீரகம். சீரகம் வந்து ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன், சரிங்களா? லெமன் உங்களுக்கு தெரியும் இதில் என்னென்ன சத்து இருக்குன்னு. இதில் முக்கியமாக விட்டமின் சி இருக்குது. இது உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தும். இது வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு பெயின் கில்லர் மாதிரி வேலை செய்யும். அதே மாதிரி உடம்புல இருக்கிற இது உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். அதே மாதிரி உடலுக்கு தேவையான குளிர்ச்சியை தரும், உடலில் உள்ள புண்களை ஆற்றும், செரிமான கோளாறை சரி பண்ணும். இப்படி எண்ணற்ற நன்மைகளை சரிக்கூடியது. விட்டமின் சி அதிகமாக உள்ள பொருள், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தக்கூடியது. இன்னும் சொல்லிகிட்டே போகலாம். இதில் நிறைய மருத்துவ பயன்கள் இருக்குது.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்க இந்த லெமன் பார்த்தீங்கன்னாக்க மன அமைதியை தரக்கூடியது. இந்த லெமன் இருக்கிற இடத்துல மனம் அமைதியாக இருக்குன்னு சொல்லுவாங்க. அதனுடைய வாசம் பார்த்தீங்கன்னாக்க வாமிட் எடுக்கிறவங்களுக்கு உடனே நிப்பாட்டும், மன அமைதியை தரும். இந்த வாசனை பார்த்தீங்கன்னாக்க ஒரு மன ரம்மியத்தையும் ஒரு அற்புதமான மனநிலையும் கொடுக்கும். உப்பு எனக்கு தேவையான அளவு எடுத்திருக்கேன். உப்பு மேக்ஸிமம் தேவைப்பட்டால் போட்டுக்கோங்க, இல்லைன்னா தேவையில்லை. இது வீட்டில் நாங்களே வச்ச தயிர். இது வெயில் காலத்துக்கு இது போட்டிருக்கேன், நான் எனக்கு சேர்த்திக்கிறேன். உங்களுக்கு தேவை இருந்தால் சேர்த்திக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். போர் தண்ணி. இந்த போர் தண்ணி பார்த்தீங்கன்னாக்கா உப்பு இல்லாத தண்ணி, அதனால் இதை நம்ம தேவையான அளவு ஊற்றிக்கலாம். இப்போ இதை நாம் அரைச்சி எடுத்துக்கலாம். தேவையானதெல்லாம் போட்டாச்சு. எல்லோரும் வீட்லேயும் செஞ்சு சாப்பிடுங்க, மறந்துடாதீங்க. கமெண்ட்ஸ் பண்ணவும் மறந்துடாதீங்க. இந்த கொத்தமல்லி வாசம் ரொம்ப அருமையாக இருக்குது. கொத்தமல்லி ஸ்மெல் வந்து எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். நாட்டு கொத்தமல்லின்றதுனால பயங்கர ஸ்மெல்லு. ஏன்னா அருகிலே வீட்டு அருகிலே பார்த்தீங்கன்னா மாமா தோட்டத்தில் ரொம்ப அருமையாக விளையுது. அதை பறிச்சுட்டு வரும்போது நல்லா ஸ்மெல்லு. இப்போது இன்னும் சூப்பராக ஸ்மெல் இருக்குது. நாட்டு கொத்தமல்லி கிடைக்கலனாக்கா நீங்கள் ஹைபிரிட் தான் இருக்குன்னா அதை வாங்கிக்கலாம், தவறில்லை. தயிரெல்லாம் தேவைப்பட்ட யூஸ் பண்ணுங்கள், உப்பும் தேவையான யூஸ் பண்ணுங்கள், சரிங்களா? இதை சேர்க்க வேண்டியதே பார்த்தீங்கன்னாக்கா கொத்தமல்லி, சீரகம், லெமன் சாறு, அவ்வளோதான். தண்ணி போட்டு அரைச்சி வடிகட்டி குடிக்கணும். நல்லா இன்னும் தேவை அப்படின்றவங்க இதில் நான் சொன்ன மாதிரி இஞ்சி சேர்த்துக்கலாம், உப்பு சேர்த்துக்கலாம், தயிர் சேர்த்துக்கலாம், ஏன் மிளகு சேர்த்துக்கலாம், ஒரு 4 புதினா இலை சேர்த்துக்கலாம். அதெல்லாம் உங்களுடைய டேஸ்ட்டுக்காக, சரிங்களா? ரொம்ப அருமையாக இருக்குங்க. தினமும் காலையில் ஒரு ஒரு கிளாஸ் குடிச்சிருங்களேன், அந்த நாள் ஃபுல்லாக ஏசியில் இருந்த மாதிரியே இருப்பீங்க. அவ்வளோ குளுமையாக இருக்கும் உடம்பு, அவ்வளோ அழகாக இருக்கும். சாப்பிட்டு பாருங்க, அந்த ஃபீல் இருக்க எங்கே போனாலும் கிடைக்காதுங்க. எவ்வளோ ஜூஸ், எவ்வளோ கூல்ட்ரிங்க்ஸ், எவ்வளோ ஏசியில் இருந்தாலும் இது மாதிரி ஒரு ஃபீல் வராது. உடம்பு அவ்வளோ அழகாக இருக்காதுன்னு சொல்ல வரேன். ஆஹா, இந்த வாசனையே சூப்பராக இருக்குது. அந்த நாட்டு கொத்தமல்லி இல்லையா, ரொம்ப அருமையாக இருக்குது. தேவையான அளவு எடுத்து வச்சுக்கிறேன். மற்ற வீட்டில் இருக்கிறவங்களுக்கு சாப்பிடணும் இல்லையா, நான் எனக்கு தேவையான அளவு ஊற்றிக்கிறேன் இன்றைக்கி. இதில் சீரகம் இருக்குது இல்லையா, சீரகம், கொத்தமல்லி கொஞ்சம் அரையிலன்னா கொஞ்சம் கெட்டியாக இருக்கும். தண்ணி நிறையா ஊற்றிருக்கேன், தயிரும் ஊற்றிருக்கேன், இன்னும் சூப்பராக இருக்கும். இந்த டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன்.
இவ்வளோதாங்க. இதில் இனியும் தேவைப்பட்டால் லெமன் சாறு புழிஞ்சிக்கலாம். ஆனால் லெமன் சாறு முன்னே புழிஞ்சிட்டேன், அதுவே நல்லாயிருக்கும். நான் முன்னே சொன்ன மாதிரி தாங்க, இது நீங்கள் இயல்பாக செய்யணும் அப்படின்னா கொத்தமல்லி தழை, அதுக்கப்புறம் சீரகம், லெமன், தண்ணி, இதை போட்டு அரைச்சி தான் குடிக்கணும். காலையில் காலையில் ஒரு டம்ளர். ஒரு சிலருக்கு இந்த ஸ்மெல் நல்லாயிருக்கும் குடிக்கிறதுக்கு. இது குடிக்கும்போது ஒரு சிலருக்கு வாமிட் வர மாதிரி இருக்குது அப்படின்னா லெமன் சாறு ஆட் பண்ணிக்கினாக்கா வாமிட் வராது. இன்னும் டேஸ்ட்டாக வேணும் அப்படின்றவங்க தான் நான் சொன்ன மாதிரி தயிர், இல்லைன்னா மோர் சேர்த்திக்கலாம் டைரெக்டாகவே. உப்பு, இஞ்சி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மிளகு, புதினா, இதெல்லாம் சேர்த்திங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். நான் எப்படி டேஸ்ட்டாக உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஏங்க ரொம்ப நல்லாயிருக்கு. இன்னும் கொஞ்சம் கூட எடுத்துக்கலாமே. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு. இந்த வெயிலுக்கு பாருங்கள் அந்த டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு பாருங்களேன். ஆஹா, நல்லா இருக்கு, நல்லா தான் இருக்குது. பெருசாக இன்னும் வாமிட்டெல்லாம் வராது. வாமிட் இருந்தால் கூட நிற்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அதில் லெமனெல்லாம் இருக்கு இல்லையா, லெமன் இஞ்சியெல்லாம் ரொம்ப அருமையாக இருக்குது. உப்பு வேறு இருக்குது, ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த கொத்தமல்லி சட்னி செய்வாங்க இல்லையா, அதெல்லாம் செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. ரொம்ப நாளைக்கு பின்னாடி இது மாதிரி இயற்கையான பானங்கள் குடிக்கும்போது இயற்கையோடு சேர்ந்து வாழ்கிற ஒரு ஃபீல் இருக்குது. மிஸ் பண்ணிடாதீங்க. இன்னும் இவ்வளோ இருக்குது. இதை வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் கொடுக்க போகிறேன். இதை இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலக்கிக்கலாம். இப்போது ஒரு ஆளுக்கு தேவையான அளவு நான் எடுத்திருக்கேன். இப்போ நான் போட்டிருக்கிறது ஒரு 4 பேர் சாப்பிட்லாம், சரிங்களா? ஒரு ஆளுக்கு தேவையானதை நீங்கள் ஒரு ஆளுக்கு தேவையானதை கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. அதில் அளவுகளை நீங்கள் குறைச்சிக்கலாம். உங்களுக்கு வேறு என்னெல்லாம் டேஸ்ட் பிடிக்குமோ அந்த டேஸ்ட்டை இதோட சேர்த்துடலாம். மஞ்சள் தூள் தேவைன்னா கூட கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்திக்கலாம். நெல்லிக்காய் வேணும்னா நெல்லிக்காய் சேர்த்திக்கலாம். அதில் இப்படியெல்லாம் சேர்த்துக்கோங்க, நல்லா ஏப்பம் வருது. அற்புதமான ஒரு டேஸ்டுள்ள ஒரு பானம் செஞ்சு உங்களுக்கு காமிச்சிருக்கேன். எல்லா வீட்டையும் செஞ்சு சாப்பிடுங்க. அந்த நாள் ஃபுல்லாக குளுமையாக இருங்க. தினமும் சாப்பிடுங்க. நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக இருங்க. யாரும் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னேன், அது ஒரே ஒரு ஆள் தான். யாருன்னா கிட்னி ஃபெயிலர் உள்ளவங்க உப்பு சேர்க்கக்கூடாது, மற்றதை சேர்த்து நீங்கள் சாப்பிட்லாம். சரிங்களா? அவங்க மட்டும் பார்த்தா காலைல ஒரு 20 ml, சாயந்தரம் ஒரு 20 ml எடுத்தால் போதுமானது. மீதி எல்லாருமே உங்கள் விருப்பம் ஏற்றபடி இந்த வெயில் காலங்களில் இந்த வகையான ஜூஸ்களை, இந்த பானங்களை எடுத்துகிட்டு குடிச்சிட்டு, நீர்மோர், தயிர் மோர் இது மாதிரி எடுத்துகிட்டு, இயற்கையான பழங்கள், காய்கறி எடுத்துக்கின்னு வாரத்துக்கு 2 முறை எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு, சரிங்களா? அதே மாதிரி தினமும் சும்மா இருந்தாலும் 2 முறை தண்ணி ஊற்றிட்டு இயற்கையோடு சேர்ந்து வாழும்போது உங்களுக்கு நோய் நொடி இல்லாமல் இந்த வெயில் காலங்களில் தாக்கப்படுற நோயிலிருந்து நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னாக்கா புங்க மரத்துக்கு கீழே உட்கார பழகுங்க. ஆலமரம், அரச மரம் தான் அங்கே உட்காருங்க, டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். வெயில் காலங்களில் ஏசியில் இருக்கிறத 100% தவிர்த்துருங்க. தினமும் பார்த்தீங்கன்னாக்கா முடிஞ்ச அளவுக்கு மாலை நேரத்தில் ஒரு 6 மணி 7 மணினாக்க வேப்பம் கொழுந்து இருக்கு இல்லையா, அது பறித்து தண்ணியில் போட்டுருங்க. இப்போது நான் ஒரு நாள் ஃபுல்லாக அந்த வெயிலில் இருக்கட்டும். மாலை நேரத்தில் அந்த தண்ணி நல்லா குளுமையாயிடும். அதுக்கப்புறம் அந்த இலையெல்லாம் எடுத்துகிட்டு வடிகட்டிட்டு அதில் குளிச்சுட்டு வாங்க. உடல் முழுவதும் குளுமையாக இருக்கும். அதே மாதிரி வெயில் காலங்களில் ஏற்படுற அந்த நோயிலிருந்து நம்மளை தற்காத்துக் கொள்ளலாம். இப்படி எண்ணற்ற நன்மைகளை தெரிந்து கொள்ள நம்முடைய iyarkaiye marundhu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை அன்பு சந்திக்கும் வரை உங்களுக்கு இந்த விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நன்றி, வணக்கம்.